அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவெளியில் சமூகமாக வாழ்கின்ற நமக்கு கற்றுத்தந்த அற்புத விஷயங்களில் ஒன்று, சக மனிதரோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சக மனிதர்களுடைய சுகதுக்கங்களில் நம்மளுடைய பங்கு எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக சொல்லியது மட்டுமல்லாது அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, பொதுவெளியில் சமூகமாக வாழ்கின்ற நாம் சமூகத்தில் வாழ்கின்ற சில மனிதர்களை ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு இடத்தில் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எதிர்பாரா விதமாக நம்மை அவர்கள் கடந்து செல்லலாம் அல்லது நாம் அவர்களை கடந்து செல்லலாம். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை அமைப்பு இருக்கிறது. பள்ளிவாசலுடைய தொடர்புகளை கொண்டிருக்கிற நாம் பள்ளிவாசலில் தொழுகைக்காக செல்லுகின்ற பொழுது எத்தனையோ மனிதர்களை அன்றாடம் அன்றாடம் ஐந்து வேளையும் சந்திக்கின்ற நிலைகள் நமக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு சலாம் சொல்லியது மட்டுமே நம்முடைய கடமையாக அங்கே அமைத்துக் கொண்டு நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது அற்புதமான சில விஷயங்கள் நமக்கு காண கிடைக்கின்றன. ஆம் அன்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நபி தோழர்கள் சொல்லுவார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு, அது அதிகபட்சமாக சுபுஹ் தொழுகையாக இருக்கும், தோழர்களுக்கு சில அறிவுரைகளை பகருவார்கள், நல்ல விஷயங்களை கற்றுத் தருவார்கள், இஸ்லாமிய விழுமியங்களை போதிப்பார்கள். அன்று இறங்கிய அல்லது அதற்கு முன்தினம் இறங்கிய குர்ஆனிய வசனங்களின் விளக்கங்களையும் குர்ஆனிய வசனங்களை ஓதி காட்டியும் தெளிவுபடுத்துவார்கள். இது நபியினுடைய வழமை. அப்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை முன்னோக்கி அமர்கின்ற பொழுது தோழர்கள் எல்லோருடைய முகங்களையும் உற்று பார்ப்பார்கள். தன் கண்ணை ஒரே இடத்தில் நேரடியாக இலைக்குத்தி நிற்கச் செய்யாது தோழர்கள் எல்லோரையும் வட்டமிட்டு அப்படியே பார்ப்பார்கள். அவர்களில் யாராவது ஒரு தோழரை அவர்கள் காணவில்லை என்று சொன்னால் அவரை பற்றி தன்னுடைய சிந்தனையில் யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் தோழர்களுக்கு இந்த அன்றைய உபதேசங்களை அவர்கள் சொல்லி முடித்துவிட்டு வழமை போல் கலைந்து சென்று விடுவார்கள். அடுத்த நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து தோழர்களை முன்னோக்கி அமர்ந்து அவர்களுக்கு அறிவுரை பகர்கிற அந்த நேரத்தில் எந்த தோழரை நேற்றைய தினம் தான் காணவில்லையோ அந்த தோழர் அங்கு இருக்கிறாரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்று பார்ப்பார்கள். அன்றைய தினமும் அந்த தோழர் அங்கு இல்லை என்று சொன்னால் நபியினுடைய மனம் சற்று கலக்கமடைய ஆரம்பித்துவிடும். ஆனால் தோழர்களிடத்தில் அதை பற்றி விசாரிக்க மாட்டார்கள். சபை முடிந்ததும் எல்லோரும் கலைந்து சென்று விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சென்று விடுவார்கள். மூன்றாவது தினம் அதே போன்று தொழுகை முடித்ததும் தோழர்களை முன்னோக்கி அமர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இரண்டு தினங்களாக காணாது இருந்த அந்த தோழர் இன்று வந்திருக்கிறாரா என்று பார்ப்பார்கள். எல்லா பக்கமும் தேடுவார்கள். அந்த தோழர் வந்திருக்கவில்லை என்று சொன்னால் தோழர்களிடத்தில் அவரை பற்றி விசாரிப்பார்கள். மூன்று தினங்கள் தொடர்படியாக ஒரு தோழர் தன்னுடைய சபைக்கு வரவில்லை என்று சொன்னால், தன்னோடு நெருக்கமாக தொடர்பு கொண்டிருந்த தோழர்கள் எவரையாவது தான் காணவில்லை என்று சொன்னால், பள்ளி வாசலுக்கு அன்றாடம் அன்றாடம் தொழுகை நிறைவேற்ற வந்திருக்கிற தோழர்களில் ஒருவரும் வரவில்லை என்று சொன்னால், மூன்று தினங்கள் அவரை தேடுவார்கள். மூன்றாவது தினம் அவரை பற்றி விசாரிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி சொல்லப்படும், அவர் வெளியூர் சென்றிருக்கிறார் என்பதாக. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்காக இரு கரமேந்தி இறைவனிடத்தில் பிரார்த்தனை புரிவார்கள். அவருடைய பிரயாணத்தை லேசாக்கும்படியாகவும், அவருடைய தேவையை வெற்றிகரமாக முடித்து தருமாறும், அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் இங்கு பாதுகாக்க இருக்க வேண்டும் என்பதாகவும் அல்லாஹ்விடத்தில் இரு கரமேந்தி பிரார்த்திப்பார்கள். அந்த தோழர் வெளியூர் செல்லவில்லை, உள்ளூரில் தான் இருக்கிறார், ஆனால் இங்கு வர முடியவில்லை, ஏதோ ஒரு வேலை அவரை தடுத்திருக்கிறது என்று சொல்லப்பட்டால் அந்த தோழரை தானே நேரடியாக சென்று என்ன வேலை அவரை தடுத்திருக்கிறது, என்ன பிரச்சனையில் அவர் சிக்கி இருக்கிறார், அவருக்கு நம்மால் என்ன உதவிகள் செய்ய முடியும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துவிட்டு வருவார்கள். அல்லது நபிக்கு சொல்லப்படுகிறது, அந்த தோழர் உடல்நிலை குறைவால் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லது மருத்துவ சிகிச்சையில் அவர் இருக்கிறார். உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் சிலரை அழைத்துக் கொண்டு அவரை நலம் விசாரிப்பதற்காக அவருடைய இல்லம் தேடி சென்று விடுவார்கள். இதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான பண்பு. அன்பிற்கினியவர்களே, நமக்கு என்ன என்று இருப்பது இருக்கிறதே, ஒரு நல்ல இஸ்லாம் எனக்கு அழகு அல்ல. சக மனிதராக வாழுகின்ற நாம் மனித வெள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு தவழ்ந்து சென்று கொண்டிருக்கிற நாம், சக மனிதன் நாம் அன்றாடம் சந்திக்கின்ற அந்த நபர், அல்லது நம்மை கடந்து செல்லுகின்ற அந்த நபர், அல்லது நாம் கடந்து சென்றுகின்ற அந்த நபர், அவர் என்னவானார், அவருக்கு என்ன ஏற்பட்டு விட்டது என்று விசாரித்து அறிவது இருக்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாகும். அன்பிற்கினியவர்களே, அப்படித்தான் ஒரு நபர், அவரை நான் அன்றாடம் ஒரு முறையாவது சந்தித்து விடுவேன், பார்த்து விடுவேன், அவரிடத்தில் பேசுவேன். ஒரு நாள் அவர் உடல்நலக் குறைவின் காரணமாக, தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக மருத்துவ சிகிச்சையை முடித்து அவர் வந்திருந்தார். அவரிடத்தில் விசாரித்தேன். அவர் மருத்துவ சிகிச்சைக்காக சென்றிருப்பதாக அவர் சொன்னார். அடுத்த சில தினங்களில் நான் வெளியூர் வந்து விட்டேன். வெளியூர் வந்து திரும்பி ஒரு மாதம் கழித்து அவருடைய துணைவியரை நான் கண்டேன். அவரிடத்தில் விசாரித்தேன், அண்ணன் எப்படி இருக்கிறார், நன்றாக இருக்கிறாரா, மருத்துவத்திற்கு சென்று வந்தாரே, இப்போது உடல்நலம் தேறி இருக்கிறதா? அவர்கள் சொன்னார்கள், கடந்த வாரம் அவர் மரணமடைந்து விட்டார். அன்பிற்கினியவர்களே, ஒரு நிமிடம் அங்கே நான் கலங்கி போனேன். உண்மையான விஷயம் பாருங்கள். சக மனித வெள்ளத்தில் வாழுகின்ற மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்கின்ற நாம், நாம் சந்திக்கின்ற நபர்கள் நம் கண்ணுக்கு படவில்லை என்று சொன்னால் அவர்களை தேடுவது இருக்கிறது, இது மனிதாபிமானம்.
இது மனிதாபிமான ஒரு விஷயம் மாத்திரமல்ல, அல்லாஹ் மனிதனுக்குள் இயற்கையாகவே அமைத்திருக்கிற இயற்கை குணத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அன்பிற்கினியவர்களே, தபூக்குடைய யுத்தம் நமக்கு தெரியும். தபூக்குடைய யுத்தம் மதினமா நகரிலிருந்து வெகு தூரம் செல்ல வேண்டிய ஒரு யுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு, ஆயிரக்கணக்கான தோழர்களோடு அங்கு சென்றிருக்கிறார்கள். நீண்ட பயணம் செய்து அங்கே தபூக் இடத்தில் முகாமிட்டிருக்கிறார்கள். அங்கு ஆயிரக்கணக்கான தோழர்கள் குழுமி இருக்கிறார்கள். தன்னுடைய எல்லா வேலைகளிலும் இஸ்லாமிய பங்களிப்பு எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்கின்ற தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் எல்லோரும் நபி அவர்கள் அடையாளம் கண்டிருப்பார்கள். ஆனால் அந்த மக்கள் வெள்ளத்திலும் நபியின் கண்கள் அங்கே வட்டமிடுகின்றன. கேட்கிறார்கள், கஅப் இப்னு மாலிக் எங்கே, வரவில்லையா, ஆள் காணவில்லையே. தோழர்கள் சொல்லுகிறார்கள், கஅப் இப்னு மாலிக் பின்தங்கி இருக்கிறார், அவர் வந்து சேர்ந்து விடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை மக்கள் வெள்ளத்திலும் கஅப் இப்னு மாலிக் என்னவானார், ஏன் இங்கு காணவில்லை என்று தேடுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது. நமக்கு என்ன, எவர் வாழ்ந்தால் என்ன, எவர் செத்தால் என்ன, யாரை சார்ந்தும் நான் இல்லை, யாரை நம்பியும் நாம் வாழவில்லை என்ற திமிர்த்தனமான பேச்சு இருக்கிறதே, மனித குணத்திற்கு அப்பாற்பட்டது மட்டுமல்ல, இஸ்லாமியராக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அது இஸ்லாத்திற்கு முரணான செயல், முரணான வார்த்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு கற்றுத்தரவில்லை. எனவே அன்பிற்கினியவர்களே, தனிமரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட முடியாது, யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்ற நிலை ஒருபொழுதும் நம்முடைய உள்ளத்தில் ஏற்றிவிடக்கூடாது. இது மனிதாபிமானத்திற்கு முரணானது, இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு கூற்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த பாதைக்கு நேர் எதிரான ஒரு செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நாம் விசாரிக்க வேண்டும். நாம் கண்டு வருபவர்களை விசாரித்து அறிய வேண்டும். அப்படித்தான் அது ஒரு கடை தொகுதி மார்க்கெட். அங்கு ஒரு மூதாட்டி வாசலில் அமர்ந்து, வீல் சேரில் அமர்ந்து சில டிஷ்யூ பேப்பர்களை விற்று கொண்டிருப்பார். அவருக்கு செல்பவர்கள் டிஷ்யூ பேப்பரை வாங்கிவிட்டு காசு தருவார்கள், இல்லை என்று சொன்னால் வாங்காமலேயே காசு கொடுப்பார்கள். இப்படிதான் வழமை. நானும் பார்த்து செல்லுவேன். சில தினங்களாக அந்த மூதாட்டி அங்கே காணவில்லை. பக்கத்து கடைக்காரர்களிடத்தில் கேட்டேன், இங்கு ஒரு மூதாட்டி வீல் சேரில் அமர்ந்திருப்பார்களே, அவர்கள் எங்கே? அவர் சொன்னார், இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னதாக அவர் மரணித்து விட்டார். அன்பிற்கினியவர்களே, நாம் பார்த்து வருகிற மனிதர்களை நமக்கு தேடச் சொல்லுகிறது. நாம் பார்த்த மனிதர்கள் காணவில்லை என்று சொன்னால் அவர்கள் எங்கே என்று கேட்க வேண்டும் என்று நம்முடைய ஆழ்மனம் தூண்டுகிறது. அதற்கு பெயர்தான் ரஹ்மத், அன்பு. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறையாகும். எனவே அன்பிற்கினியவர்களே, நமக்கு என்ன என்ற எண்ணத்தோடு வாழ்பவர் ஒருபொழுதும் நல்ல இஸ்லாமியனாக இருக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நல்ல இஸ்லாமியனாக மட்டுமல்ல, அவர் நல்ல மனிதனாகவும் இந்த உலகத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொண்டு நல்ல மனிதனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த விஷயத்தை செயல்முறையில் கொண்டு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிகள் நாம் பல பெறலாம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் பிறர் நலம் நாடுதல் என்ற கொள்கையை மனதில் கொண்டவர்களாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நபி வழியில் வாழுகின்ற நல்ல இஸ்லாமியனாக நம்மை அல்லாஹுவுக்கு முன்னால் நிறுத்த முடியும் என்பதை மனதில் கொண்டு அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.